வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, மாங்காவை வச்சு ஒரு சூப்பரான இனிப்பான ரெசிபி தாங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? அட, நம்ம மாங்காய் பச்சடி தாங்க செய்யலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேங்க. அங்கே பாருங்கள், குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கல. இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயம், ஓகேவா? ஏன்னா மாங்காய் நமக்கு சூடு இல்லை, ஸோ வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கடுகு, கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கூடவே சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சும்மா மேலே அந்த காம்பை மட்டும் உடச்சிட்டு இப்படி கிள்ளி விட்டு போடுங்க. அப்போ தான் அந்த உள்ளே போய் அந்த இனிப்பெல்லாம் சேரும், காரம் சேரும். இந்த மிளகாய் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதையும் போட்டு வதக்கிடுங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை ரொம்ப குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிருங்க, ஓகேவா? வதக்கிட்டு நான் சொன்னல ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன்னு, அதை இங்கே பாருங்கள், நான் எந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், மாங்காய் நல்லாவே வெந்திருக்கு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அதோட தோல் பகுதியை பாருங்கள், அந்த பச்சை நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது. அப்போ மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாய்த்தூள் நான் இன்றைக்கி ஒரு டேபிள் டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோட நான் என்ன சேர்க்க போகிறேன்னா பாருங்கள், பருப்புங்க, வேக வச்ச பருப்பு. நீங்கள் பருப்போடு சேர்த்து மாங்காய் பச்சடி செய்யுங்க. உண்மையிலே அதோட டேஸ்ட் இன்னும் ஒரு தனி சுவையாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போதும் மாங்காய் பச்சடி இந்த மாதிரி பருப்பு சேர்த்துக்கிருவேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? கலந்துட்டு ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்து சர்க்கரை சேர்க்கும்போது ரொம்ப தண்ணியாக ஆகி அப்புறம் தான் இறுக்கம் கொடுக்கும், ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போவே தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கிறணும். இப்போ இந்த தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. ஏன்னா நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்து வெந்து வரட்டும், சரியா? க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தெரியுதா? நல்லாவே மசிஞ்சிருக்கு, வெந்து வந்திருக்கு, கலந்துருச்சு எல்லாமே. நல்லா அந்த பச்சை வாசமும் போயிருக்கும். இன்னுமே இது என்ன ஆகணும்னா, அந்த மாங் அந்த மேலே அந்த தோலுக்கு மேலே உள்ள சதைப்பகுதி இருக்குல்ல, அதெல்லாமே கலண்டு போகணும். நல்லா மசிச்சு வர மாதிரி இருக்கணும், சரியா? அப்போ தான் நல்லா மாங்காய் பச்சடி நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லாட்டா நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மாங்காய் வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இது நல்லாவே குழஞ்சி வரட்டும்.
பாருங்கள், கொஞ்சம் குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மாங்காய் நல்லா வெந்த பிறகு போடுங்க. ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்த பிறகு மாங்காய் வேகாது, சரியா? அப்போ நல்லா வெந்த பிறகு தான் நம்ம சேர்த்துக்கிறோம் சர்க்கரை. இங்கே பாருங்கள், இப்போ நான் கலந்துட்டேன். இப்போ நான் சொன்னல தண்ணி கம்மியாக ஊற்றணும். ஏன்னா நம்ம சர்க்கரை சர்க்கரை போட்ட பிறகு அது கொஞ்சம் லூஸ் ஆகும். அதோட இருகல் தன்மை வந்து தண்ணியாக இருக்கிறோம். தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு வந்த மாதிரி திக்காக ஒரு பேஸ்ட்டு தன்மைக்கு ஆயிடுச்சா? அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியுதா மாங்காய் பச்சடி நல்லா கொல கொலன்னு இருக்குல்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அந்த வரமிளகா கூட நம்ம விட மாட்டோங்க. மாங்காய் பச்சடியில் இருக்கிற வரமிளகா கூட நம்ம சாப்பிட்ருவோம். ஏன்னா அதுவும் அந்த காரம் இனிப்பெல்லாம் கலந்து அது ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு சூப்பரான அட்டகாசமான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இருங்க, உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு இறுக்கமாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாங்காய் பச்சடி எங்கள் ஊர் சைடு எல்லா விசேஷத்துலேயும் இந்த மாங்காய் பச்சடி தாங்க வைப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நீங்களும் இதை ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். ஓகேவா?